வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் தேங்காய் பர்பி கருப்பட்டி போட்டு செமையாக செஞ்சுருந்தாங்க. இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, தேங்காய் எடுத்து நல்லா துருவி வச்சுட்டு ஏலக்காய் இருக்கு இல்லையா, அதை ஒரு 10 எடுத்து நல்லா நுணுக்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சட்டியில் நெய்யை ஊற்றி அதில் தேங்காய் துருவன தேங்காய் போட்டு இதமாக பதமாக அப்படி கிண்டுறாங்க. ரொம்ப லைட் ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணணும், இதை ஹை ஃப்ளேம் வைக்கவே கூடாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அதோட சேர்த்து கொஞ்சம் கலர் மாறணும்னா கருப்பட்டியை போட்டு சேர்த்து நல்லா கிண்டுறாங்க. கிண்டிட்டு இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி தெளிச்சுக்கோங்க. இடையில தண்ணி தெளித்து தான் அதை பண்ண முடியும். அப்போ தான் கொஞ்சம் இலக்கம் கிடைக்கும். நல்ல பதமாக நல்லா கிண்டி வரணும். பார்த்திங்கன்னா தண்ணி தெளிக்கலாம். தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணால் கொஞ்சம் மறுபடியும் இலக்கம் கொடுத்து நல்லா அப்போ தான் நம்ம வந்து ஒரு சைஸ் கிடைக்கும். அந்த சைஸ் கொல கொலன்னு தான் ஒரு சைஸ் பாத்திரத்தை வச்சு பண்ணுறப்ப சைஸ் கிடைக்கும். அதை கேக்கு மாதிரி வெட்டி சாப்பிடலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோன்னா, நல்லா தண்ணி தெளித்து கொல கொலன்னு வரும். இந்த மாதிரி பதம் வந்ததுக்கப்புறம் கடைசியாக ஏலக்காய் போட்டு கிண்டி எடுத்து ஒரு பாத்திரத்தில் இருந்து 1 ஹவர் அதை வந்து இந்த மாதிரி வச்சுட்டாங்க. 1 ஹவருக்கு அப்புறம் எடுத்து கட் பண்ணி சைடு பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank.